எம்மா,
ஜூலி கூப்பிட்ட மாதிரி இருக்கு. எந்த பக்கம் நின்னு கூப்பிடியாலோ, தூரத்துல நின்னு கூப்பிட்ட மாதிரி இருக்கு.
எம்மா, எம்மா,
என்ன மக்களே?
எம்மா, நேத்து சக்காப்பழம் வந்துச்சுல, உங்களை வாங்க சொன்னோம்ல, நீங்க வாங்குனீங்களா?
இல்ல மக்களே, எனக்கு எந்த பழம் நல்ல பழம்னு பார்த்து வாங்க தெரியல. அப்பா வந்த பிறகு வாங்கி தர சொல்லி என்ன?
எம்மா, ஏம்மா வாங்காம இருந்தீங்க? ஏதாவது ஒரு சக்காப்பழம் வாங்கியிருக்கலாம்ல. எனக்கு இப்ப சக்காப்பழம் வேணும்.
இது எனக்கு அதுல நல்ல பழம் எதுன்னு தெரியாது. அப்பா வந்தாதான் எது நல்ல பழம்னு பார்த்து வாங்குவாங்க. அப்பதான் இன்னைக்கு சாயங்காலம் வந்துருவாங்கல்ல, வந்த பிறகு வாங்கி தர சொல்லி.
எம்மா, எனக்கு என்ன வயிறு பசிக்கு தெரியுமா? எனக்கு இப்ப ஏதாவது சாப்பிடுறதுக்கு வேணும். எனக்கு சக்கப்பழம் வாங்கி தாங்க.
மக்களே, உனக்கு பிடிக்கும்னு அம்மா மீன் குழம்பு மாங்காய் போட்டு வச்சு வச்சிருக்கேன், மீன் பொரிச்சு வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடு மக்களே. சாயங்காலம் அப்பா வந்தோடனே வாங்கி தர சொல்லியே.
எம்மா, நேத்து ஸ்வீட்டி வீட்ல, நவீன் வீட்லலாம் சக்கப்பழம் வாங்கினவ தெரியுமா?
சரி மக்களே, சாயங்காலம் அப்பா வந்த உடனே வாங்கி தர சொல்லி. இப்ப சாப்பிடு.
போங்கம்மா, அந்த வண்டியில ரெண்டு மூணு சக்கப்பழம் தான் கிடக்கு. அப்ப வரதுக்குள்ள தீந்துரும். யாராவது வாங்கிட்டு போயிருவாங்க. எனக்கு இப்ப சக்கப்பழம் வேணும்.
எடி சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கா. அப்பா வந்த பிறகு வாங்கி தருவான்னு சொல்றாங்களா? சக்க பழம்லாம் தீராது, தீந்துனா அடுத்த வண்டியில கொண்டு வந்து இறக்குவான். போய் சாப்பிடு போ.
போங்க, எனக்கு ஒண்ணு சாப்பாடுல வேண்டாம். எனக்கு சக்கப்பழம் தான் வேணும். சக்கப்பழம் வாங்கிட்டாங்க.
இந்த பிள்ளை வர வர ஒரு சொல்லு கேட்க மாட்டேக்கு. சாயங்காலம் வந்து அப்பா வாங்கி தருவான்னு சொல்லி ஒரு சொல்லாது கேட்கவா? அழுதுட்டு போவு, மத்தியானம் சாப்பிடவும் இல்ல.
இம்மா, தங்கச்சி எங்க காணவே இல்ல.
அவளுக்கு சக்கப்பழம் வேணுமான்ட்டி நான் இப்ப போய் எங்க வாங்க முடியும்? அழுதுகிட்டு ரூம்ல போய் படுத்து கிடக்கா. சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டேக்கா.
இம்மா, யாரோ வந்த மாதிரி இருக்கு, கதவு திறந்த மாதிரி இருக்குல்ல?
ஆமா மக்களே, யாரது?
இட்டி, நான் தான் வந்திருக்கேன்.
தெரியுமா?
ஜூலி எங்க?
ஒருத்தருக்கு அத்தை, ஒருத்தருக்கு பெரியமையா? உங்க அம்மா அப்படியே சொல்லி தந்தா என்ன?
ஏல நவீனு, பெருமையை பார்த்து அத்தைன்னு சொல்லியா? ஸ்வீட்டியா அத்தைன்னு தானே கூப்பிடுவா, அதான் நான் அத்தைன்னு கூப்பிட்டேன். ஓ, அப்படியா?
அப்படிதான் மக்களே, ஒழுங்கா பெரியம்மான்னு கூப்பிடணும் என்ன?
ஆ சரி தே.
இல்ல பெரியம்மான்னு சொல்லி தரேன், மறுபடியும் அத்தைன்னு சொல்லியா?
ஆ சரி பெரியம்மா.
என்ன மக்களே, அம்மா எதுவும் வாங்கி தர சொன்னாலா? எதுக்கு வந்திய?
பெரியம்மா, ஜூலி எங்க? விளையாடுறதுக்கு கூட்டிட்டு போக வந்தேன்.
மக்களே, அவ சோறு திங்கல பத்துக்க, சக்காப்பழம் வேணும்னு அழுதுகிட்டே இருக்கா. அதனால சாப்பிடாம அங்க பெட்ரூம்ல கிடந்து அழுதுட்டு கிடக்கா. கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வர சொல்லி என்ன?
நவீன நைராவும் வந்த மாதிரி இருக்கு, அவங்க சத்தம் கேக்கு.
போய் என்னன்னு பாப்போம். எம்மா, நான் வந்துட்டேன்.
எங்க வந்துட்ட? ஒரு இடத்துக்கு போண்டாம். சாப்பிட்ட பிறகு எங்கனாலும் போலாம். சாப்பிடாம ஒரு இடத்துக்கு அம்மா விட மாட்டேன்.
இது ஜூலி, எதுக்கு அழுதுட்டே இருக்கா? எங்க அம்மா சக்கப்பழம் வாங்கி தர மாட்டேங்காவ. ஜூலி, எங்க வீட்ல சக்கப்பழம் இருக்குடி, வா நம்ம விளையாடிட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். எம்மா, இந்த ஜூலி கிரிக்க சாப்பிடாம விடாதீங்க பத்துடுங்க.
அதெல்லாம் அவ சாப்பிடாம அம்மா விட மாட்டேன்.
அம்மா, நான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வந்துடுவேம்மா, வந்து சாப்பிடு. ஜூலி, சாப்பிடாம ஒண்ணும் போண்டாம், சும்மா வீட்ல கடை பத்திக்க. பெரியம்மா, நாங்க கொஞ்ச நேரம் விளையாடிட்டு உடனே வந்துருவோம், போயிட்டு வரோம். அம்மா, நான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வந்துடுறேம்மா, அவிய வீட்ல சக்கப்பழம் இருக்காம்ல, சாப்பிட்டுட்டு வரேன்.
இது யார் வீட்லயும் சக்கப்பழம்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது, வேற சண்டை வரும். சும்மா கடை. அப்பா வந்தோடனே சாயங்காலம் வாங்கி தர சொல்லி மரியாதையா போய் சோத்த தின்னு போ.
ஏட்டி, அம்மா எத்தனை நேரம் சொல்லிட்டே இருக்காவ, உனக்கு சும்மா இருக்க முடியலையோ? ஆ, வலிக்குது. எம்மா, நான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு உடனே வந்துடுறேன், போயிட்டு வரேன். எம்மா, பாரும்மா, என்ன அடிச்சிட்டு போறா.
இது சாப்பிட்டுட்டு போ.
எம்மா, நான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வாரேன். இதே வீட்ல சக்கப்பழம் இருக்குன்னு சொன்னா சாப்பிட்டு தருவேன்னு சொன்னா வேற நேரா விளையாட கூட்டிட்டு வந்துட்டா தர மாட்டானோ? இது ஜூலி, இன்னைக்கு என்ன விளையாட்டு விளையாடணும்? நான் ஒரு விளையாட்டு சொல்லட்டா? நம்ம யூடியூப்ல வீடியோ போடுவோமா? ஏதாவது கேம் விளையாடி எடுத்து வீடியோ போடுவோமா? ஆ, சூப்பர் ஐடியா. யார் அதிகமா சாப்பிடியான்னு வீடியோ போடுமா? இது என்ன சொல்லியா? சாப்பாடா சாப்பிடணும். உங்க வீட்ல சக்கப்பழம் இருக்குன்னு சொன்னால எடுத்துட்டு வா. நம்ம மூணு பேர்த்துக்கும் சரிசமமா எடுத்து வச்சுட்டு யாரு ஃபர்ஸ்ட் அதிகமா சாப்பிடியான்னு பாப்போம். அத வீடியோ எடுத்து போடுவோம். நம்மளுக்கு நிறைய லைக்ஸ் வரும், வியூஸ் வரும். ஓகே, அப்ப நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆனா அந்த சக்கப்பழம் ரொம்ப பெருசா இருக்குமே, தூக்கிட்டு வர முடியாது. எங்க அம்மாக்கு தெரிஞ்சா அடிச்சு விடுவாவ. இது அம்மா இப்ப கடைக்கு போயிருக்காங்கல்ல, வா நம்ம மூணு பேரும் போய் எடுத்துட்டு வந்துருவோம். அப்ப வா ஜூலி, ஓடியா, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வந்துருவோம். ஏ நவீனு, உருட்டி உருட்டி கொண்டு வா, கீழ போட்டாத. ஏ நவீனு போதும், இங்க வை. ஆமா, இதை எப்படி வெட்ட? இங்க பாரு. நீ வெட்டிடுவியா? அதெல்லாம் வெட்டிடலாம். எங்க அப்பா நேத்து பழுத்தான்னு பாக்கிறதுக்காண்டி பாதி வெட்டி தான் வச்சிருக்காவ. ஓகே, அப்ப சீக்கிரமா வெட்டி மூணு பேத்துக்கும் பங்கு வை. ஏட்டி ஜூலி, இது எல்லாத்தையும் ஒத்தைக்கு சாப்பிட முடியுமா? அதெல்லாம் சாப்பிடலாம். நீ கேமராவை ஆன் பண்ணிட்டியா? நீ எல்லாத்தையும் ஆன் பண்ணி வச்சுக்க. ரெடி ஒன் டூ த்ரீ சொன்ன உடனே நம்ம சாப்பிட ஆரம்பிக்கணும். யார் ஃபர்ஸ்ட் அதிகமா சாப்பிடியான்னு பாப்போம்ல. ஆ, சரி, நான் ஆன் பண்ணிட்டேன். Okay, one two three, get ready start. Julie, நீ எத்தனை சோள சாப்பிட்டிருக்கா? நான் எட்டு சோள சாப்பிட்டாச்சு. நீ எத்தனை சாப்பிட்டிருக்கா? ஏ அம்மா, எட்டு சோள சாப்பிட்டியா? நான் அஞ்சு தான் சாப்பிட்டிருக்கேன். நான் ஏழு சாப்பிட்டாச்சு. இது என்னாச்சு? ஜூலி, நான் ஒரு கொட்டைய விழுங்கிட்டேன். ஈட்டி, அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, சும்மா சாப்பிடு. இல்ல நைரா, அது வயித்துக்குள்ள போய் பெரிய மரமா வளர்ந்துரும். நீ என்ன பண்ணுவ? நீ செத்து போயிருவா. இந்த கொட்டையை எப்படியாவது வெளியே எடுத்து விடு. என் தொண்டைக்குள்ள மாட்டிட்டு இருக்கு. ப்ளீஸ் ஜூலி, இந்த கொட்டையை எடுத்து விடு. சரி சரி, இரு வாரேன். அண்ணா வந்துட்டு. இது நைரா, இனி ஒழுங்கா நில்லு, ஒழுங்கா தின்னு. இனி எனக்கு வேண்டாம், போ, போதும். நம், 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 நம். எவ்வளவு நாளாச்சுப்பா சக்கப்பழம் தின்னு. என்ன டேஸ்டா இருக்கு. எல்லாத்தையும் தின்றணும். நம், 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 நம். நவீன், நைரா, நீங்க ரெண்டு பேரும் எத்தனை சோள சாப்பிட்டீங்க? நான் இருபது சோள சாப்பிட்டேன். நான் பதிமூணு. அப்ப நான் தான் வின்னர். நான் முப்பது சோள சாப்பிட்டிருக்கேனே. சரி, நான் வீட்டுக்கு போறேன். எங்க அம்மா தேடுவாங்க. வயிறு ஒரு மாதிரி வலிச்ச மாதிரி இருக்கு. சீக்கிரம் வீட்டுக்கு போவோம். என்ன வயிறு வலிக்கு? நான் கொஞ்சம் அதிகமா தின்னுட்டேனோ? என்ன வயிறு வலிக்கு? அம்மாட்ட சொன்னா அம்மா அடிப்பாவ. அம்மா, இருக்கவும் முடியல, படுக்கவும் முடியல. என்ன வயிறு வலிக்கு? ஈட்டி, நீ எப்ப வந்தா? அம்மா உன்னை தேடிட்டே இருந்தாவ. ஆமா, எதுக்கு அழுதுட்டு இருக்கா? எத்தனை நேரம் பாத்ரூம் போயாச்சு, அஞ்சாவது தடவை வருது. இவ வேற நிக்கா. இது சொல்லு, எங்க போறா? எனக்கு வயிறு வலிக்கு. எனக்கு என்ன வயிறு வலிக்கு? அம்மைக்கு தெரிஞ்சா அடிப்பாவ.
ஜூலிமா,
ஐயோ, அம்மா வேற கூப்பிடுறாவ.
ஜூலிமா, என்ன செய்வு?
அம்மா, எனக்கு ரொம்ப வயிறு வலிக்கு.
சரிம்மா, வெளிய வா, அம்மா என்ன செய்வுன்னு பாக்குறேன், வா. இது என்ன செய்து?
அம்மா, வயிறு வலிக்கு. ஓம வாட்டர் இருந்தா தாங்கம்மா.
இது எதுக்கு வயிறு வலிக்கு? என்ன தின்னா?
எம்மா, எனக்கு எல்லாம் தெரியும். இவ நவீன் நைரா கூட சேர்ந்துட்டு சக்காப்பழம் போட்டி வச்சு தின்றுருக்காவ. முப்பது பழத்துக்கு மேல தின்றுருக்காம்மா. அதான் அவளுக்கு வயித்தோட்டமா போயிட்டு இருக்கு.
அட கடவுளே, இது அப்படியா?
அம்மா, ஆமாம்மா, ரொம்ப வயிறு வலிக்கு.
ஜெனிமா, நீ பின்னாடி கதவை பூட்டிட்டு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வா. வா, ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போவோம்.
இம்மா, உங்க மக வயித்துக்குள்ள இருந்து மூணு சக்கொட்டையை வெளியே எடுத்திருக்கோம். அதான் அவளுக்கு ஒரே வயித்து போக்கா போயிருக்கு. இனியாவது பாத்தி எடுத்து கொடுங்கம்மா.
ஆ சரி டாக்டர்.
பில்லெல்லாம் பே பண்ணிட்டு வீட்டுக்கு போங்கம்மா. மூணு நேரம் மருந்து தந்திருக்கேன், மறக்காம கொடுங்க.
ஆ சரி டாக்டர். பாருட்டி, உன்னால எவ்வளவு ரூபா செலவுன்னு. வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு.
நண்பர்களே, நீங்க எது சாப்பிட்டாலும் பார்த்து பத்திரமா கவனமா சாப்பிடுங்க.
அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சாயிரும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.